Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் congress கமிட்டியின் சிறுபான்மையினர் அணி மாநில துணைத் தலைவர் Alim Al Buhari அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
இப்போ தேசிய அரசியலில் ஒரு ஆங்கில பத்திரிகையுடைய தலையங்கம் இப்படியாக வந்திருக்கு. இந்தியா அலையன்ஸுடைய நம்பிக்கை வந்து பாட்னாவில் பிறந்து பாட்னாவிலே உடைந்தது அப்படிங்கிற மாதிரி வந்திருக்கு. ஏன்னா நிதிஷ்குமார் வெளியே போயிருக்காரு. வெளியே போனவர் இந்தியா கூட்டணியை வந்து கடுமையாக விமர்சிக்கிறாரு. இப்போ வந்து jharkhand இல் முதல்வராக இருந்த hemant soren வந்து கைது செய்யப்பட்டிருக்காரு அமலாக்கத்துறையால். இதெல்லாம் எப்படி பார்க்குறீங்க? இதெல்லாம் இந்தியா கூட்டணி வந்து ஒரு வளர்ச்சியை நோக்கி வரும்போது ஒரு வீழ்ச்சியை நோக்கி தானே அது மீண்டும் தள்ளப்படுது. இது கூட்டணிக்குள்ள ஒரு பிளவு இருக்குல்ல, அது எப்படி பார்க்குறீங்க?
இது கூட்டணிக்குள்ளே வந்து பிளவாக பார்க்குறேன். இன்னும் அழகான ஒரு உதாரணமாக நான் சொல்கிறேன். ஒரு பக்கம் களை எடுக்கிறது, இன்னொரு பக்கம் வயல் வந்து செழுமையாக வளர்றது, இந்த ரெண்டையுமே நம்ம பார்க்குறோம். அந்த மாதிரி தான் ஒரு பக்கம் களையாக இருந்த நிதிஷ்குமார் கலைந்து போனார், இன்னொரு பக்கம் hemant soren வந்து பலம் பெற்று நிற்கிறார். இப்போ ஒரு சதி பண்ணாங்க, நிதிஷ்குமாருக்கெலாம் உடனடியாக சிஎம் பதவி பிரமாணம் பண்ணி வைக்கிங்க, இங்கே ஏன் பண்ணலைங்கிற கொஷின் எழுந்துக்கிட்டு இருக்கும்போதே வேறு வழியே இல்லாமல் இவருக்கு பண்ணி தானே வச்சுருக்கிறாங்க சிஎம் சம்ப சம்பாய் சோரன் அவருக்கு பண்ணி தானே இருக்கிறாங்க, பதவி பிரமாணம் பண்ண வச்சாங்கல்ல.
சம்பாய் சோரன் சம்பாய் சோரன்
அப்போ அது ஒரு மிகப்பெரிய வெற்றியாக தானே நம்ம பார்க்குறோம். நிதிஷ்குமாரை பொறுத்தவரை தன்னை வந்து ஒருங்கிணைப்பாளராக போட, நீங்களே பார்த்துங்க, மக்கள் மன்றத்துக்கே இந்த பதிலை நான் சொல்கிறேன். நிதிஷ்குமாருடைய பதில்கள் உணத்துக்கும் ஒப்பேறாத, சபையேறாத ஒரு மொக்கை பதில்கள் அப்படிங்கிறது நான் எந்த அளவுக்கு உறுதியாக சொல்லுவேன்னா, மக்களே நிராகரிப்பார்கள் நிதிஷ்குமார். ஏன்னா ஏன் எதுக்கு எடுத்தாலும் ஒன்று சிஎம் பதவிக்காக இங்கேருந்து அங்கே, அங்கேருந்து இங்கே, இங்கேருந்து அங்கேன்னு தாவிக்கிட்டே இருக்க. தலைவர் rahulgandhi கூட ஒரு அழகான ஒரு ஜோக் ஒன்று சொன்னார், கேள்விப்பட்டிருப்பீங்க, கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பீகாரில் நிதிஷ்குமார் வந்து பதவி பிரமாணம் பண்ண ஏற்றுக்கிட்டு கவர்னர் மாளிகையிலேருந்து கிளம்பி போனாராம். போன நிதிஷ்குமார் வந்து கவர்னர்கிட்டயே, கவர்னர் வீட்லேயே வந்து தன்னுடைய சால்வை விட்டுட்டு வந்துட்டாராம். மறந்து மறந்து விட்டுட்டு வந்துட்டாராம். கொஞ்சம் தூரம் போன பிறகு ஞாபகப்படுத்தினாங்களா, ஐயா எங்கே உங்கள் சால்வை காணோம் அப்படின்னு சொல்லி. உடனே என்ன பண்ணாங்க, சால்வை காணுமே திரும்பி எடுத்து வந்துடும் சொல்லி திரும்பி வந்திருக்கார் வண்டியை. வண்டியை திருப்பிட்டு நேராக வந்த உடனே அப்போ தான் கவர்னர் வந்து அப்படி உட்காந்துட்டு, அப்போ தானே போனாரா சொல்லி உட்காந்துட்டே இருந்தாராம். இது திரும்பி வந்ததை பார்த்த உடனே, நான் நிதிஷ்குமார் இப்போ தானே போனீங்க அதுக்குள்ளேயா அப்படின்னு வரான். அந்த மாதிரி இதை வந்து இப்போ தானே போனீங்க அதுக்குள்ளேயா அப்படின்னு கேட்கும்போது எல்லாருக்கும் புரிஞ்சிடும் இது என்ன சொல்ல வராங்க. அந்த அளவுக்கு வந்து இல்லை, அடுத்து இன்னொரு திரும்ப வந்து ராஜினாமா மட்டும் திரும்ப பதவி பிரமாணத்துக்கு வரீங்களா அப்படின்ற மாதிரி நிதிஷ்குமார் ஒரு நம்ம வந்து நம்ம வயசுக்கு அப்படி சொல்லக்கூடாது, ஒரு சல்லிப்பையன் மாதிரி நடந்துக்கிறாரு. இவ்வளோ பெரிய ஒரு அரசியல் தலைவர் போல் அவர் வந்து நடந்துக்கல. என்னடா மக்கள் பார்க்குறாங்களே, அவர் ஒரு ஒருவேளை இப்படி நினச்சிருப்பார், நம்ம செத்ததுக்கப்புறம் இந்த கட்சி இருந்து என்ன இல்லாமல் இருந்து போகணும், இருக்கிற வரைக்கும் அதை அனுபவிச்சுட்டு போகணும்னு நினச்சிருக்கலாம். ஹேமந்த் சோரனுக்கு நடந்ததையும் நிதிஷ்குமார் நடந்து கொள்வதையும் நீங்கள் கனெக்ட் பண்ணி பாருங்கள், விடை தெரிஞ்சிடும்.
hemant soren உக்கு முன்னால் நிதிஷ்குமார் தான் இருந்திருப்பார் அந்த அந்த லைனில். நான் நடத்துவோம் பார்த்துக்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. பயந்து பயந்தாங்கோலிகளுக்கு இந்தியா கூட்டணியில் இடம் இல்லை. இது நல்லது தானே. பயந்தாங்கோலிகள் கழிவதும் களத்திலே உறுதியாக நிற்பவர்கள் நிற்பவர்களும் இப்போ அவர் ஓ ஓப்பனாக வந்து எல்லா சமனையும் வந்து டிசானர் பண்ணார். வர முடியாது போயான்ற மாதிரி சொல்லிட்டாரு. லாஸ்ட்டாக இது அரெஸ்ட் தான் தெரியும், அரெஸ்ட் ஆகிட்டார். jharkhand உடைய யங்கஸ்ட் சிஎம் அவர் அரெஸ்ட்டும் ஆகிட்டார். ஸோ இது இதன் மூலமாக பாஜகவோடு சமரசம் இல்லை என்பதை காட்டியிருக்கிறார். மிஞ்சி போனால் என்னடா பண்ணிடுவீங்க பூச்சாண்டி, இடியை வச்சு அரெஸ்ட் பண்ணுவீங்க, அவ்வளோதானே. ஜெயில் ஒன்று இருந்தால் பெயில் ஒன்று இருக்குடான்னு பழனிபாபா சொல்வதை போல் ஜெயில் ஒன்று இருந்தால் பெயில் ஒன்று இருக்குது. உங்களுடைய ஏற்றம்னு இருந்தால் அதுக்கு இறக்கம்னு ஒன்று இருக்குது. ஆட்சின்னு ஒன்று இருந்தால் அதுக்கு முடிவுன்னு ஒன்று இருக்குது. உலகத்தில் யார் தான் அப்படி the sun never sets in the empire of British என்றார்கள். Did the sun set? மறையவே இல்லையா சூரியன்? சூரியன் பிரிட்டிஷ் எம்பையர் தான் மறையவே இல்லை, மறைய மறையாது அப்படின்னாங்க. ஒரு நாள் மறைஞ்சிச்சா இல்லையா? அந்த மாதிரி மறையும். மறையிற மாதிரி தான் எல்லாம், எல்லாரும் அப்படி தான். Every beginning has an end, every end has a beginning. Even Olympia had to start at a point. ஏதோ ஒரு பாயிண்டில் தான் ஸ்டார்ட் பண்ணணும். அப்படி நம்ம ஸ்டார்ட் பண்ணிட்டோம். பாட்னாவில் பிறந்து பாட்னாவில் மடிய இது வந்து பீகாரை மையப்படுத்திய கூட்டணி அல்ல. இந்தியா கூட்டணி என்பது இந்தியாவில் உள்ள அனைத்து ரீஜனல் பார்ட்டிஸ் கிட்டத்தட்ட எல்லாரும் ஒன்று சேர்ந்து, கொஞ்சம் நம்ம இவரை மாதிரியான ரெட்டியை மாதிரி ஆளாக ரெண்டு மூணு பேரை தவிர்த்து மற்ற எல்லா பட்நாயக்கும் ஜெகன் மோகன் ரெட்டியை தவிர்த்து மற்ற எல்லாருமே இந்த கூட்டணியில் இருக்கிறாங்க. அப்படின்னும் போது இது அவ்வளோ பெரிய கூட்டணி. பாட்னாவில் தோன்றி பாட்னாவில் மறைய இது பீகாரின் கூட்டணி அல்ல, இது இந்தியாவையே எதிர்காலத்தில் ஆளப்போகின்ற இந்தியா கூட்டணி.
இல்லை, நிதிஷ்குமார் மீது நீங்கள் கூட விமர்சனம் போலவே எல்லாரும் வைக்கிறாங்க. ஆனால் நிதிஷ்குமார் வெளியே போனதுக்கான முக்கிய காரணம் வந்து congress தானே அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா அவர் வந்து இந்திய கூட்டணியை ஒருங்கிணைக்கிறதுல ஒரு முக்கிய பங்கு வகிச்சிருக்காரு. அவர் வந்து அந்த ஒருங்கிணைப்பாளர் பதவி இல்லைன்னா அவர் தலைவர் பதவி கேட்டதாகவும், அந்த congress வந்து மல்லிகார்ஜுனா கார்கேக்கு அந்த கூட்டணி வந்து அவருடைய ஆலோசனை இல்லாமலே கொடுத்ததாகவும், இது போன்ற விஷயங்களால தான் அவர் கூட்டணி விட்டு வெளியே போகக்கூடிய சூழல் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் மம்தா பானர்ஜி, அரவிந்த் கெஜ்ரிவாலோட congress வந்து அந்த கூட்டணி பேச்சுவார்த்தைக்கு இன்னும் ஒத்துழைக்க மாட்டாங்க. எல்லா பிரச்சனைக்கும் இந்தியா கூட்டணியில congress தான் ஒரு காரணமாக இருக்குன்னு சொல்லப்படுது. இல்லை
அது சிம்பிளாக உங்களுக்கு சொல்கிறேன், congress ஆட்சியிலே இல்லை. அதிமுகவால் ஏன் பாஜகவோட தொடர முடியல? இத்தனைக்கும் நான் சொல்கிறத நல்லா கேட்டுக்குங்க. congress வந்து congress வந்து ஆட்சியிலே இல்லை, அவங்களோட ஏன் கூட்டணியில் தொடர முடியலன்னு கேட்குறீங்க. இங்கே தமிழ்நாட்டில் ஆட்சியில் உள்ள மத்தியில் நம்ம பவராக இருந்துக்கலாம் கொஞ்சம் கூட்டணியில் இருந்தால் அப்படின்னு சொல்கிற அதிமுகவால் ஏன் வந்து கூட்டணியில் தொடர முடியல? கூட்டணியில் தொடர்வதும் தொடராமல் செல்வதும் அவரவர் அந்தந்த சூழலில் ஏற்க எடுக்கக்கூடிய முடிவை சம்மந்தப்பட்டது. அதை முதல்ல நான் சொல்லிக்கிறேன். இன்னொன்று, கூட்டணின்னு வரும்போது யார் யாரோட கூட்டணியில் இருப்பாங்கிறது எல்லாரும் இதில் இருந்து தான் ஆகணுங்கிற கட்டாயமோ சூழ்நிலையோ கிடையாது. அது ஒரு பக்கம் பதில். அதை விட ஆப்டான ஒரு பதில் சொல்கிறேன். எனக்கு பதவி கொடுக்கல நிதிஷ்குமார் போயிடுவார், நாளைக்கு எனக்கு தான் கொடுக்கணும்னு மம்தா சொன்னால் என்ன செய்வீங்க?
நாளைக்கு எனக்கு தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கெஜ்ரிவால் சொன்னால் என்ன பண்ணுவீங்க? முதல்ல ஒரு நியாயமான முடிவு என்பது எது நீங்களே சொல்லுங்கள். இல்லை பொதுமக்கள் பார்வைக்கே விடுறேன். இந்தியா முழுக்க பரவி கிடக்கக்கூடிய, இந்தியாவிற்கே சுதந்திரத்தை பெற்றுத்தந்த, இந்தியாவின் முதல் பிரதமரை கொண்ட பெருமையை கொண்ட, இந்தியாவிற்காக தன்னுடைய கட்சித் தலைவர்களில் இரு தலைவர்களை பலி கொடுத்த, பறி கொடுத்த, ரத்தம் சிந்திய ஒரு மிகப்பெரிய கட்சியினுடைய தேசிய தலைவர் இந்தியா கூட்டணிக்கு தலைவராக இருப்பது பொருத்தமாக இருக்குமா? பதவிக்காக, சுகத்திற்காக, அரிப்பிற்காக மாறி மாறி கூட்டணி வைக்கக்கூடிய ஒரு சல்லிப்பயல் ஒரு கூட்டணிக்கு தலைவராக இருக்கிறத வந்து ஏற்றுக்க முடியுமா? நாளைக்கு மம்தா பானர்ஜி கூட கேட்கலாம், எனக்கு கொடுங்கன்னு கேட்கலாம். கேட்குறவங்க ஆயிரம் கேட்கலாம். ஆனால் கொடுக்கலாமா கொடுக்க வேண்டாமா என்கின்ற முடிவை ரொம்ப யதார்த்தமாக கேட்குறேன். congress தானே எடுக்க முடியும். அது congress கொடுத்தா தான் மற்றவங்கெல்லாம் சும்மாவும் இருப்பாங்க. இப்போ திமுக தலைவரே சும்மா இருந்திருப்பாரா? ஒரு பேச்சு கேட்குறேன், எப்படி நீங்கள் வந்து அவர் ஒரு மாநில முதல்வரோ நானும் ஒரு மாநில முதல்வர் தானே கேட்கறதுக்கு கேட்டால் நியாயமாக இருக்கும் அப்படி அவர் கொடுத்தா. ஸோ அதனால் ஒரு நியாயம்னு ஒன்று இருக்குது. அது வந்து இந்தியாவையே ஆண்ட பாஜக கூட இந்தியா ஆள தகுதி கிடையாது. இந்தியாவிலேயே இந்தியாவை ஆளக்கூடிய தகுதி படைத்த ஒரே கட்சி வந்து congress. அந்த தலைவர் வந்து தலைவர் rahulgandhi தான் அப்படிங்கிறது எல்லாரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயம். அப்படி இருக்கும்போது அதை விட முக்கியமான விஷயம் என்னென்னா, இப்போ நிதிஷ்குமார் தலைவர் பதவி கொடுக்குறோம், என்ன கெப்பாசிட்டியில் அவர் கொடுக்கலாம்? அவர் ஒருங்கிணைக்கிறதுக்காக பேசினாருன்றதுக்காக கொடுத்துடலாமா? ஒருங்கிணைக்கிறதுக்காக எல்லாத்தையும் ஒரு பேச்சுக்கு அவர் தான் ஒருங்கிணைச்சாருங்கிறதெல்லாம் பொய். ஆனால் ஒரு அவர் தான் பேசினாரே வச்சுக்கோமே, அவர் தான் எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சாருன்னு வச்சுக்கோமே, அதுக்காக அந்த அது போதுமா அவர் தலைவராக போட்டுக்கிறதுக்குல? தலைவருக்கு என்று என்ன தகுதி வேண்டும்? முதல்ல என்ன தகுதி வேணும் தெரியுமா? எல்லாரும் ஏற்றுக்கணும் தலைவர். நிதிஷ்குமாரை தவிர எல்லோரும் ஏற்றுக்கொண்டார்கள். ஏற்றுக்காத நீயும் ஏற்றுக்கிறதா ஜனநாயகம். நீ போனா நம்ம என்ன பண்ண முடியும்? கூட்டணியை பொறுத்தவரை மம்தா எதற்காக வேண்டாம் என்கிறார்? தலைவர் rahulgandhi கரெக்டாக உள்ள நுழையும் போது அவர் வந்து முரண்டு பிடிக்கிறார். பாரத் ஜோடோ நியாய யாத்திரா உள்ள நுழையும் போது அவருடைய ஃபெமிலியாரிட்டி கூடிருமோங்கிறதுக்காக முரண்டு பிடிக்கிறாரோ, அவங்களுக்கு இன்வைட்டும் கொடுக்கப்பட்டுச்சு, வாங்க தலைவருடைய இதில் கலந்துக்குன்னு இன்வைட்டும் கொடுக்கப்பட்டுச்சு. யார் முரண்டு பிடிக்கிறார் என்பதை தெரிந்து கொண்டே இது போன்ற கேள்விகள் கேட்கப்படுவதுதான் எனக்கு வேதனையாக இருக்குது. முரண்டு யார் பிடிக்கிறா? இன்னும் இல்லை கூட்டணியில் வந்து ஏன் உங்களுக்கு அதை விட நல்ல உதாரணம், முரண்டு எந்த முரண்பாடோ முரண்டோ இல்லாமல் அழகிய முறையில் சீட் ஷேரிங் வரைக்கும் முடியலையா யூபியில் அகிலேஷ் யாதவ் கூட, பீகாரில் தேஜஸ்வி கூட நம்மளுக்கு வந்து உறவு ரொம்ப ஸ்ட்ராங்காக இல்லையா? இவங்கெல்லாம் முரண்டு பிடிக்கக்கூடிய பண்பும் பழக்கம் உள்ளவர்கள். சாவு வீடாக இருந்தால் நான் தான் பணமாக இருக்கணும், ஏழு வீடாக இருந்தால் நான் பணமாக இருக்கணும், கல்யாண வீடாக இருந்தால் நான் மாப்பிள்ளையாக இருக்கணும்னு நினச்சா என்ன செய்ய முடியும்? நான் எல்லாத்துக்கும் மேலே லாஸ்ட் பட் not least ஒரு பதில் சொல்கிறேன். தலைவர் rahulgandhiக்கே அந்த பண்பு இல்லையே. அவர் நான் அவர் நான் வந்து கட்சி கட்சி தலைவராக இருக்கேங்கிறாரா, இல்லை எதிர்கட்சி தலைவராக இருக்கிறேன்னு சொல்கிறாரா, congress உக்கு தலைவராக மாறுறேங்கிறாரா, இல்லை அங்கே கொறடாவாவது இருக்கிறேன்னு சொல்கிறாரா? அவர் எதுவுமே வேணான்னு போறார்.
இல்லை, அதுவும் விமர்சனம் வருதுல்ல, எதுவுமே வேணான்னு போறாரு. கூட்டணி கட்சிகளுக்குடைய அந்த பிளவுகளை வந்து சரி செய்யாம அவர் வந்து பாரத் ஜோடோ யாத்திரை நடபாத்திரம் தான் போயிட்டு இருக்கிறாரு அப்படின்னு ஒரு விமர்சனம் இருக்குல்ல, அதை எப்படி பாக்குறீங்க?
தயவு செஞ்சு ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். பாரத் ஜோடோ நியாய யாத்ரா என்பது அரசியல் ஆதாயங்களுக்கும் தேர்தலுக்கும் அப்பாற்பட்டது. அதை நான் இப்போ மட்டுமே நான் ப்ரூவ் பண்ணலை.
இல்லை, தேர்தல் நெருங்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் கூட்டணியோட பேச்சுவார்த்தை இருக்கு, கூட்டணியுடைய சமரசம் செய்யலாம் அந்த பிளவுகளை, அது போன்று செய்யாம rahulgandhi வந்து நடைபயணம் போயிட்டு இருக்காருன்னு ஒரு விமர்சனம் இருக்குல்ல.
இந்த இது இது விமர்சனமாக வந்ததுக்கு காரணமே பாஜக தான். ஏன் தெரியுமா?
ஒருத்தன் ட்வீட் போட்டிருக்காங்க. நம்ம வந்து ஒரு அந்த நல்ல ஒரு நான் அதை வந்து சேவ் பண்ண மறந்துட்டேன் அந்த ட்வீட்டை. என்ன போட்டிருக்காங்கன்னா, எத்திக்ஸ் எல்லாம் பார்க்கவே கூடாதுங்க, வாஜ்பாய் எத்திக்ஸ் பார்த்தாரு, அதனால் என்ன ஆச்சு, பாஜகவை தூக்கி வீசிட்டாங்க, அதனால் இப்போ எத்திக்ஸே பார்க்காத நரேந்திர மோடி தான் இருக்கணும். இந்த அளவுக்கு அரசியலை புரிஞ்சு வச்சிருக்காங்க இன்னைக்கு. நல்லா ஒன்று புரிஞ்சுக்கிங்க, தேசம் முக்கியமாக தேர்தல் முக்கியமாக உங்களுக்கு? நான் கேட்குறேன், தேசம் முக்கியமாக தேர்தல் முக்கியமா?
இந்த தேசம்
தேசம் முக்கியம். அதுதான் இப்போ rahulgandhi நடைபயணம் தானே முக்கியம். தேர்தல் என்பது வந்து இந்த தேசத்தை காப்பதற்கு தான் தேர்தல். இது விளங்காம தான் நான் பேசுறது கூட என்ன இப்படி பேசுறாருன்னு கூட நாலு பேர் நினைக்கலாம். தேசம் சித்தாந்த ரீதியாக சூறையாடப்பட்டு கொண்டிருக்கிறது. முதல்ல வந்து அடிப்படை இந்த மக்களுக்கு பயிற்றுவிக்க வேண்டும். இது எப்படி சொல்லலாம்னா, கொள்கை. இந்த மண்ணில் வந்து நம்ம எந்த கொள்கை ஏற்று நிற்கிறோங்கிறது மஸ்ட் ஃபர்ஸ்ட் இந்த மக்களுக்கு தெரியணும். வெறுப்பை பரப்பி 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 எப்படி பண்ணிட்டானுங்கன்னா, ஒன்று ரொம்ப சிம்பிளாக நான் என்ன கேட்குறேன்னா, இதுவரை rahulgandhi வந்து தலைவர் rahulgandhi கன்னியாகுமரியிலிருந்து காஷ்மீர் வரைக்கும் கடந்த பாரத் ஜோடோ யாத்திரை நடத்தார். ஒரு சின்ன இடத்துல ஒரு சின்ன கருங்கல் எரிஞ்சு எங்கேயாவது அசம்பாவிதம் நடந்துச்சா? அதே நேரத்தில் வெறும் வண்டியில தான் போனார் அத்வானி. பாபர் மசூதி இடிபட்டது, மதுரை வரைக்கும் குண்டு வெடித்து பிரச்சனை வந்தது. இவ்வளோ பெரிய இஷ்யூ, இந்தியா முழுக்க கலவரம், பிரச்சனை, பல பேருடைய தாலி அருந்தது, ரத்தம் தெரித்தது. ஆனால் தலைவர் rahulgandhi அமைச்சர் நடக்கிறார். இதை இதை வந்து தொடர்ந்து விமர்சனத்துக்கு உள்ளாக்குறாங்கன்னா இவங்க யார்? நீங்க அதை நல்லா உணர்ந்து கொள்ளணும். அப்புறம் rahulgandhi என்ன சொல்றாரு? நஃப்ரத் சோடோ பாரத் ஜோடோ என்கின்ற ஒரு கொள்கை பிரச்சாரத்தை செய்கிறார். அவர் தான் தெளிவாக சொல்லிட்டாரே. இப்போ இப்போ இப்படி கூட வச்சுங்க, இப்படி கூட புரிஞ்சுக்கிங்களேன். எப்பா கூட்டணிக்கு வாங்க, வராம போங்க, வெல்லுங்க, தோத்து போங்க, அதெல்லாம் விஷயமே இல்லை. நான் இந்த மக்களை கொள்கை ரீதியாக சுத்தப்படுத்த வந்தவன். ஃபர்ஸ்ட் இதை புரிஞ்சுக்கங்கண்ணே. இது இல்லாம நீங்க தேர்தல் நேரத்தில் போய் பேச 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 என்ன ஆகும்? அவன் சொல்றான் பாருங்க ஒருத்தன், எத்திக்ஸ்லாம் முக்கியம் இல்லை, தேர்தலை ஜெயிக்கிறது தான் மேட்டர் அப்படின்னு. இது எடுபடாது.
இல்லை, தேசத்தை நீங்கள் காப்பாற்றணும்னா தேர்தலில் வெற்றி பெற்றால் தான் சாத்தியமாகும்.
தேர்தல் வெற்றியே உங்களுக்கு கிடைக்கணும்னு சொன்னா தேசத்திற்கு கூடிய மக்களுக்கு இந்த தேசம் எப்படிப்பட்ட தன்மை கொண்டது என்பது புரிஞ்சுக்கணும். இந்த தேசம் நீங்க நினைக்கிற மாதிரி இல்ல, ராமர் கோயில் கட்டணும்னு ஓட்டு போட்டு போயிடலாம் அப்படிங்கிறது இல்லை. இதை நான் வந்து நானா சொல்லலை. உங்களுக்கு உதாரணத்துக்கு இந்த பட்ஜெட் நேரத்தில் வந்து இது ரொம்ப முக்கியமா எனக்கு என் கண்ணில் பட்டுச்சு. இந்தியா டுடேல வந்து ஒரு ஆர்டிகல் வந்திருந்தது, optimism scores over the sting of inflation அப்படின்னு சொல்லுது. ஆப்டிமிசம், அச்சேதின் நல்ல நாள் வரும், நம்ம மாறிடுவோம். இந்த ஆப்டிமிசம் வந்து ஆப்டிமி ஆப்டிமிசம் வந்து இன்ஃபிளேஷனை வந்து உடைச்சிட்டு போகுது. நல்லா கேளுங்க, இன்ஃபிளேஷன் தான் உங்களுக்கு முக்கியமான பிரச்சனையா இருக்கணும். ஆப்டிமிசம் எப்படி வரும்? ஒரு ஒரு நாட்டில் இன்ஃபிளேஷன் இருக்குது, பணவீக்கம் இருக்குது, விலைவாசி அதிகமாக இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். உங்களுக்கு முதல்ல அங்கே ஆப்டிமிசம் எப்படி வரும்? எப்படி வந்துச்சு ஆப்டிமிசம் சொல்லுங்களேன் ஒரு பதில். அங்கே எப்படி ஆப்டிமிசம் வரும்? தினந்தோறும் ஒரு ரூபாய் ஐம்பது பைசா ஒரு ரூபாய் ஏறிட்டே போகுது ஒரு பொருள் மேல. தினந்தோறும் பெட்ரோல் டீசல் விலை ஏறிக்கிட்டே போகுது. தினந்தோறும் அத்தியாவசிய பொருட்களுடைய விலை ஏறிக்கிட்டே போகுது. தினந்தோறும் காஸ்ட் ஆஃப் லிவிங் ஏறிக்கிட்டே போகுது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வாக்கில் இருபத்தி ஒன்று புள்ளி ஐந்து மில்லியன் பேர் பைக் வாங்கியிருக்கான். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பதினேழு பதினேழு மில்லியன் பேர் தான் பைக் வாங்கியிருக்கான். பைக் வாங்குற கெப்பாசிட்டி போச்சு ஒருத்தனுக்கு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல மூணு புள்ளி அறுபத்தஞ்சு லட்ச ரூபாய் இருந்தா ஒரு ஒரு நாலு பேர் கொண்ட குடும்பத்தை ஒரு வருஷத்துக்கு ஓட்டிடலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஏழு புள்ளி இருபத்தி நாலு லட்சம் இருந்தா தான் ஒரு குடும்பத்தை ஓட்ட முடியும். இதுக்கு இப்படி இருக்கிற நிலையில் ஆப்டிமிசம் ஒருத்தருக்கு எப்படி இருக்கும்? அது இந்தியா டுடே அழகா எழுதிச்சு. ஏன்னா என்ன ஆப்டிமிசம்? ராமர் கோயில் திறந்தாச்சு, பாய்ங்களெல்லாம் விரட்டியாச்சு, சிஏ என்பிஆர் என்ஆர்சி கொண்டு வந்தார், கொண்டு வர போகிறோம், இதெல்லாம் ராமர் கோயில் கட்டி விரட்டிட போகிறோம், ஞான்வாபி மசீதை உடைச்சிட போகிறோம், ஒரு பெரிய ஆப்டிமிசம் நம்மளுக்கு கிடைச்சிருச்சு. அது என்ன ஆப்டிமிசம்? மோடி வந்து இந்து ஆட்சியை, இந்து ராஷ்டிராவை கொண்டு வந்து நம்மளை காப்பாற்றிட போறாரு. இப்படி ஒரு ஆபத்துல இருக்குங்க தேசம். கூட்டினா தான் உங்களுக்கு சொல்றேன், கூட்டணியை விட அந்த தேர்தலுக்கு பேச வேண்டிய கூட்டணியை விட அந்த மக்களுக்கு சொல்ல வேண்டிய ஒரு கருத்து ரொம்ப முக்கியமா தேவைப்படுது. அது வந்துச்சுன்னா எல்லாமே வந்துடும். நீங்க எல்லாமே அதை அதை தான் எல்லாரும் மிஸ்கான்செப்ட் பண்றாங்க, அதை வந்து மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்றாங்க. தலைவர் rahulgandhi இப்ப இதை சொல்லலை, நான் அதை தான் நீங்க விளங்கிக்கணும். குஜராத் தேர்தலின், அதாவது குஜராத் தேர்தல் மாநில தேர்தல் நடக்கிறது, அந்த நேரத்தில் மாரபி பிரிட்ஜ் அறுந்து விழுகிறது. அப்போதும் அவர் யாத்திரையில இருக்கிறார். இதே மோடி அமித்ஷா தான் ஓட்டிருப்பாங்க எல்லாரும், தேர்தல் தான் முக்கியம் அப்படின்னு. நீங்க நீங்க பாருங்க, இது வந்து தீய சக்திகள் இவங்க எல்லாம். இந்த தேர்தல் தான் முக்கியம், இவன் எப்படியாவது ஆட்சியில் நிலைக்கிறது தான் முக்கியம் என்பது ஒரு தீய சக்தியினுடைய அடையாளம். மக்கள் முக்கியம், மக்கள் மனதில் ஏற்பட்டிருக்கக்கூடிய வெறுப்புணர்வை களைவது முக்கியம், மக்கள் மத்தியில் அன்பு அமைதியை புகுத்துவதுதான் முக்கியம் என்று நினைப்பது வந்து ஒரு ரொம்ப தூய்மையான ஒரு சக்தியால் தான் அது முடியும். அப்படிப்பட்ட கொள்கை பிரச்சாரத்தை மக்கள்கிட்ட கொண்டு போறாரு. நான் உங்களுக்கு ரொம்ப சிம்பிளா சொல்றேன், பெரியார் ஏன் கடைசி வரைக்கும் கட்சி ஆரம்பிக்கல? இது மட்டும் பதில் சொல்லுங்க. ஏன் பெரியார் கட்சி ஆரம்பிப்பதை சொல்லப்பட எதிர்த்தார், வேணாம் அப்படின்னு? ஏன்?
ஒரு கொள்கை மக்கள்கிட்ட போய் சேர்ந்தா போதும்னு நினைச்சேன்.
ஃபர்ஸ்ட் கொள்கை. இன்னைக்கு கொள்கை சேர்ந்தனால தான், திராவிட கொள்கையினால தான் நீங்களும் நானும் நிம்மதியா இருக்கிறோம், திமுக ஆட்சியில் அமைதியா இருக்கிறோம். இந்தியாவிலேயே பெஸ்ட் பெர்ஃபார்மிங் ஸ்டேட்டா தமிழ்நாடு இருக்குது. இதுதான் என்ன காரணம்? ஃபர்ஸ்ட் கொள்கை, அதுக்கப்புறம் தான் தேர்தல். நீங்க தேர்தலை மையப்படுத்திய மாநிலங்கள் எல்லாம் சிதைந்து போய்விட்டது. அப்ப தேர்தலுக்கு முன்னால் இந்த மக்களுக்கு ஒரு செய்தி சொல்ல வேண்டியது இருக்குது. தேர்தல் வரும்போது கரெக்டாக பண்ணுவாருங்க. அதுக்காக லாஸ்ட் பட் not இன்னொரு பாயிண்ட் சொல்றேன். கடைசியா இதெல்லாம் முடிவுகள் எடுப்பாரு, கரெக்டா அவங்க யார் யாருக்கு எதை எதை செய்யணுமோ செய்வாரு. இது சைமல்டானியஸா அகிலேஷ் யாதவ் கூட நமக்கு பேச்சுவார்த்தை முடியலையா? சைமல்டானியஸா திமுக கூட பேச்சுவார்த்தை வந்து தொடர்ந்து நடந்து கொண்டு இருக்க இருக்கவில்லையா? கரெக்டா இருக்கவங்களுக்கு கரெக்டா போய்கிட்டு இருக்கு, கோளாறு பண்றவங்களுக்கு கோளாறா போய்கிட்டு இருக்கு. அந்த கோளாறுக்கு தான் காரணம்னு சொல்லாம அவர் என்ன நடைபயணம் நடந்துகிட்டு இருக்கிறாரு, அவர் என்ன அதை பார்த்துட்டு இருக்காருன்னு சொன்னா அதுக்கு தான் நான் இந்த பதிலா சொல்றேன். முதல்ல நடக்கிறது என்பது ரொம்ப அவசியமா இருக்குது. ஏன்னா அவர் அது அந்த நடக்கிறதுக்கு ஒரு காரணம் சொன்னார். அதை நீங்க பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பாரத் ஜோடோ யாத்திரை என்பது சொன்னார். என்ன சொன்னார்னா, மீடியாக்கள் அத்தனையும் என்னை வந்து இருட்டடிப்பு செய்து விட்டன, என்னால வந்து மீடியாவில் நின்று நான் ஒரு கருத்தை சொல்லி அந்த கருத்து மக்கள் மன்றத்தில் போய் சேருவதில்லை, நான் வீடு வீடாக நடக்க ஆரம்பித்து விட்டேன் அப்படின்னார். நான் மக்கள் மக்களாக நான் மக்களை சந்திச்சு நடந்து போய் சொல்ல, அப்படி மகாத்மா காந்தியை போல் நடந்து கொண்டிருக்கிறார் போது நீங்களும் நானும் அவரை எதிர்ப்பவர்கள் கூட அவரை ஆதரித்து கை கொடுத்து தூக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை நிற்கிறோம். அப்ப என்னன்னா, அவர் வந்து ஒரு கொள்கை ஜோதியை ஏந்தி நடந்து கொண்டிருக்கிறார். இது மிகப்பெரிய மாற்றத்தை இன்றில்லை என்றாலும் நாளை சமூகத்தில் ஏற்படுத்தும். இவர் மாதிரி ஒரு தியாகமான ஆள் இப்படி வரலையேன்னு நினைச்சு, நல்ல வேளை வந்துட்டாருன்னு நினைச்சு நீங்க நன்றி செலுத்தணும். அதை தான் நான் சொல்லுவேன்.
இல்லை, rahulgandhi ஒரு புறம் அவருடைய கொள்கைகளை இது பண்றதுக்காக போறான்னு சொல்றீங்க. ஆனா பாஜகவினுடைய அந்த பயணம் இருக்கு இல்லையா, அது வெற்றியாக தானே போயிட்டு இருக்கு. ஏன்னா இப்போ ராமர் கோயில் திறக்கிறாங்க, பெருவாரியான மக்கள் வந்து அதுக்கு ஆதரவு தான் தெரிவிக்கிறாங்க. இப்போ அடுத்ததாக ஞானவாபி மசூதி பிரச்சனையை கையில் எடுத்திருக்காங்க. இப்போ அமலாக்கத்துறை மூலமா ஒரு முன் முதலமைச்சராக இருந்த ஒருவரே கைது பண்ணக்கூடிய சூழலுக்கு வந்து நாடு தள்ளப்பட்டிருக்கு. இதெல்லாம் வந்து பெருவாரியான மக்கள் வந்து ஒரு ஆதரவு மனப்பான்மையில தானே பார்க்குறாங்க.
எப்படி இது எனக்கு ஒன்றுமே புரியல, இதை எப்படி வெற்றின்னு நினைப்பீங்க? முதல்ல பா ராமர் கோயிலுக்கு முழுமையான ஆதரவு வந்ததுன்னு மோகன்லால் போனாரா?
ஜூனியர் என்டிஆர் போனாரா?
இல்லை, ஆதரவுங்கிறது ஒரு நாட்டில் ஒரு கடுமையான எதிர்ப்பு இல்லாத நிலையை ஒரு ஆதரவு நிலையை தானே பார்க்க வேண்டியது இருக்கு.
அப்படி கிடையாது, அப்படி கிடையாது. இல்லை, எதிர்ப்பு அலை இல்லை என்றாலே அதை ஆதரவு என்று எடுப்பீர்களா? ஆதரவு தாங்கன்னு வேண்டி விரும்பி கேட்டவர்கள் கூட வராமல் இருப்பதே அவர்களுக்கு ஆதரவு இல்லை என்பதை எடுத்துக்கொள்வீர்களா? அவங்க ஆட்சியில் இருக்கிறாங்க, நல்லா ஒன்று புரிஞ்சுக்கணும் நீங்கள். அவங்க ஆட்சியில் இருக்கிறாங்க. ஒரு அவங்க கொடுக்குற அழைப்புதல் என்பது எதற்கு சமானம் தெரியுமா? போலீஸ் கொடுக்குற சம்மனுக்கு சமானம். அது போலீஸ் கொடுக்குற சம்மனுக்கு சமானம். If you dishonour the summon you will get apprehended. நீங்கள் வந்து சம்மனுக்கு இப்போ வரலன்னா உங்களுக்கு அடுத்த ஆக்ஷன் இருக்கும். கிட்டத்தட்ட அவங்களோட அவங்களுடைய அழைப்புதல் இன்விடேஷனு சம்மனுக்கு சமம். ஆனால் தோனி வரலையே, ஏன்னா அவங்க கொஞ்சமாவது அவங்க மனசில் அந்த ஈரம் இருக்குது, இது தவறு அப்படின்னு. திமுக அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் ஓப்பனாகவே சொன்னார், ஒரு மசூதி இடிச்சுட்டு மக்கள் மிகப்பெரிய அதிருப்தியில் இருக்கிறார்கள். ஞானவாபி மசூதி எடுத்தது, இப்போ அதோ அதை தொடர்ந்து ஞானவாபி மசூதி எடுத்ததுலையும் அதான் காரணம். இப்போவே அந்த இஷ்யூ இவ்வளோ பெருசாக்கி நீதிமன்றத்தின் மூலமாக அதை இவ்வளோ பெரிய பிரச்சனை ஆக்கிட்டு இருக்கிறது காரணம்னா அடுத்தது இடிக்க கூட செய்வார்கள். மார்க் my words, சொல்ல முடியாது, தேர்தலுக்கு முன்னாடி இடிக்க கூட செய்வாங்க. காரணம் யூபின்றது ரொம்ப முக்கியமான ஸ்டேட் வரக்கூடிய பாராளுமன்ற தேர்தலில் அங்கே போலரைஸ் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும்னு. ஆனால் ஒன்று எழுதி வச்சுக்கோங்க, பாபர் மசூதியை இடித்து அந்த இடிப்பின் மூலமாக வாக்குகளை பெற்ற அளவிற்கான ஒரு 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 வசூல், வாக்கு வசூலை கண்டிப்பாக ஞானவாபி மசூதி மூலமாக அவங்களுக்கு கிடைக்காது. ஏன்னா முஸ்லீம் மக்கள் ரொம்ப தெளிவாக இருக்கிறாங்க, இஸ்லாமியர்கள் சிறுபான்மையினர் ரொம்ப தெளிவாக இருக்காங்க. இது வந்து அற்ப அரசியலுக்காக இவன் பண்ணுறாங்க, இது எப்படி உணரணுங்கிறத மக்கள் விளங்கி வைத்திருக்கிறாங்க. ஆனால் இன்னொரு வன்முறை இப்போ அவங்களுக்கு தேடுது, அப்படி தாகம் எடுக்குது, அப்படி இன்னொரு வன்முறை வேண்டும். அதுக்காக தான் ஒரு பக்கம் rahulgandhi நடப்பதை வந்து ஆதரிக்கிறேன். இன்னொரு பக்கம் நீங்கள் இப்படி இந்த ஆங்கிளில் பார்க்கக்கூடாது. மிகப்பெரிய பதற்றம் தொற்றி இருக்கிறது பாஜகவிற்கு. அவர்கள் தோல்வியின் முகத்திலே இறங்கி இருக்கிறார்கள். எதை வெற்றி என்று பார்ப்பீர்கள்? இதுவரை இந்தியாவில் இல்லாத அளவுக்கு தேர்தல் கமிஷனரை வந்து நியமிக்கக்கூடிய நடைமுறையை நெறிமுறையை மாற்றி இருக்கிறார்கள். இதுக்கு முன்னாலேயே வந்து அருண் கோயலை நியமித்ததை பற்றி உச்சநீதிமன்றத்தில் வழக்கு இருக்கிறது. அவர் எலெக்ஷன் கமிஷனர் அப்பாயின்மெண்ட் பண்ணதை பற்றி உச்சநீதிமன்றத்தில் வழக்கு இருக்கிறது. We are not questioning the credibility, but we are questioning the procedure followed அப்படின்னு சொன்னுச்சு. இன்ஃப்ளேஷன் ரேட்ஸ்லாம் எக்கச்சக்கமாக எக்கு தப்பாக ஏறி போயிருக்குது. மக்கள் மன்றங்களிலே மிகப்பெரிய பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது. பாஜகவை ஐம்பது சதவீதம் ஆதரித்தவர்கள். இன்ஃப்ளேஷன் வந்து did it check the normal day to day life of common man அப்படிங்கிற கொஷின் வந்து சி ஓட்டரே வந்து ஒரு சர்வே நடத்தியிருக்காங்க. அதில் வந்து ஒரு சராசரி மனிதனுடைய வாழ்க்கை இன்ஃப்ளேஷன் பாதிச்சதா இல்லையா அப்படின்னு சொல்லும்போது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதின் போது எடுக்கப்பட்ட வாக்கு வாக்கெடுப்பின் போது ஐம்பது சதவீதம் பேர் மனசாட்சி இல்லாமல் சொல்லியிருக்கிறான் எங்களுக்கு எந்த பாதிப்புமே இல்லை அப்படின்னு. அந்த அளவுக்கு பாஜக ஆதரித்தார்கள். இன்னைக்கு எத்தனை பேர் தெரியுமா பாஜக ஆதரவு? சி ஓட்டருடைய கணக்கின்படி வெறும் எட்டு சதவீதம் பேர். நாற்பத்தி ரெண்டு பேர் அவங்க ஆளுங்களே இல்லைன்ட்டான், இறங்கிட்டான் கீழே. இதை இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஏறுமுகம் நினைச்சிட்டு இருக்கீங்களா? நீங்க பில்டப் பண்ணி பூசி வைக்கிறதெல்லாம் பெருசா நினைக்காதீங்க. இன்னைக்கு வாய் வெட்டு வெற்றுவாய் அறிக்கையெல்லாம் நீங்க பெருசா நினைக்காதீங்க. மக்கள் வெந்து நொந்து போய் இருக்கிறான். பாஜக ஆதரித்தவர்களே இப்போது எதிர்க்க ஆரம்பித்திருக்கிறார்கள். வெளியளவில் இல்லை என்றாலும் மனதளவில் ஓட்டு போடும்போது அவனுக்கு தெரியும், இப்போ திரும்ப நம்மளை கொண்டு வந்தால் திரும்ப நம்மளை நசுக்குவாங்கன்னு சொல்லி. ரோஹித் சர்மாவுக்கு இருந்த முதுகெலும்பு, எம் எஸ் தோனிக்கு இருந்த முதுகெலும்பு, ஜூனியர் என்டிஆருக்கு இருந்த முகந்த முதுகெலும்பு, மோகன்லாலுக்கு இருக்கக்கூடிய முதுகெலும்பு பிறருக்கும் இருக்கும்.
பய பயப்படுவான். அமிதாப் பச்சன்லாம் பயந்தாங்குழி, சச்சின் டெண்டுல்கர்லாம் ஒன்றா நம்பர் கோழை, கங்கனா ரணாவத்தெல்லாம் அது வந்து அடங்காத பிடாரி அது. அப்போ அதெல்லாம் வந்து இவங்க இவங்களை எல்லாரையுமே அழைத்து வந்து காட்டி ஒரு ஆதரவு இருப்பதை போல காட்டினார்கள். ஆனால் அவங்களுடைய உள்ள அவர்களுடைய உள்ளங்களுக்கு தெரியும், பாபர் மசூதி இடத்தில் ஒரு கோயில் திறப்பு என்பது மிகப்பெரிய ஃபெயிலியர் ஆனது என்பது அவங்களுடைய உள்ளங்களுக்கு தெரியும். அவர்களுக்கு ஏறுமுகம் என்பதெல்லாம் கட்டமைக்கப்பட்ட பிம்பம். அவர்களுக்கு மிகப்பெரிய இறங்குமுகம் இருக்குது. அந்த இறங்குமுகத்தினால தான் hemant soren வந்து இவ்வளோ ஒரு ஒரு சிஎம்ஏ கைது செய்கிற நிலைக்கு போனாங்க. கைது செய்யக்கூடிய அளவுக்கு அங்கே ஒரு பெரிய விஷயமே அங்கே ஒன்றும் அவ்வளோ பெரிய முறைகேடு நடக்கவும் இல்லை. இன்றைக்கி உச்சநீதிமன்றம் வந்து அதை நீங்கள் ஹைகோர்ட்லேயே பார்த்துக்குங்கன்னு சொல்லுது. இப்படி எல்லா நிலையிலும் அவங்கள பிளாக் பண்ணி ஒருத்தரை கைது பண்ணணும்னு நினைக்கிறதுக்கு காரணம் அதான் நான் சொல்கிறேன், அது பதற்றத்தின் காரணமாக தான் நீங்கள் பார்க்கணுமே தவிர கூலாக இருக்கிறவன் இந்த ஆக்ஷன்லாம் எடுக்க போகிறான். நம்ம நம்ம நமக்கு எல்லாமே ஆல் செட்டாக இருக்குது, we are ready to go, we are all set to go அப்படின்னு இருக்கிறவன் இந்த நடவடிக்கைலாம் ஏன் எடுக்க போகிறான்?
நடிகர் விஜய் அவர்களுடைய எக்ஸ் வலைதள பகுதியிலுடைய அவர் அவருடைய பதிவு தான் இன்றைக்கி தமிழ்நாட்டுடைய ஒரு பேசு பொருளாக இருக்குது. அந்த ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காரு. அந்த அறிக்கையில் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் தமிழக வெற்றி கழகம் போட்டியிடலை, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் தான் நம்மளுடைய வெற்றியின் இலக்காக இருக்கணும். தமிழ்நாட்டில் வந்து ஒரு புறம் வந்து ஊழல் சார்ந்த கட்சிகள் ஒரு புறம் இருக்குது, மற்றொரு புறம் வந்து சாதி மதங்களால் பிளவுபடுத்தக்கூடிய கட்சிகள் இருக்குது, இதுக்கு இடையில நம்ம அரசியல் பண்ணுறோம் அப்படின்னு ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காரு. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
டைரக்ட் சிஎம் தான் சொல்லிட்டாரு. பிரைம் மினிஸ்டர்லாம் அவருக்கு ஆசை இல்லை, டைரக்ட் சிஎம் தான். நல்ல விஷயம், வரவேற்கணும். அரசியலுக்கு வரேன் வரேன்னு தன்னை தன்னுடைய ரசிகர்களை ஏமாற்றிய பெரிய நடிகர்களுக்கு மத்தியில் ரொம்ப போல்டாக தன்னுடைய அரசியல் அஸ்பிரேஷன்ஸை வந்து வெளிப்படுத்திய நடிகர், மரியாதைக்குரிய இப்போதைய இந்த கட்சிய தலைவர் அண்ணன் விஜய் அவர்களை வந்து மனமாற வரவேற்கிறேன். ஏன்னா நடிப்பு என்பது வந்து என்னை பொறுத்தவரை ஒரு ஒரு சிம்பிளான ஒரு கலையாக பார்க்கணும். அப்படி யாரும் பார்க்குறதில்ல. அந்த கலையை செய்கிறவங்க ஏதோ கடவுள் மாதிரி பயங்கரமாக பார்க்குறாங்க. அப்போ அப்படிப்பட்ட ஆளுங்க வந்து அப்படியே மெயின்டைன் பண்ணிக்கிட்டு அப்படியே அந்த மக்களை ஏமாற்றிட்டே போயிடாமல் களத்தில் இறங்கி தான் சம்பாதிச்ச பணத்தை கொஞ்சம் செலவு செஞ்சு, தான் தான் வந்து சேர்த்து வச்ச ஆரோக்கியத்தையும் இந்த மக்களுக்காக செலவு செஞ்சு ஏதாவது ஒன்றை வந்து அரசியல் களத்தில் செய்யணும் அப்படின்னு நினைக்கிறாரு அப்படின்னா அது நிச்சயம் உள்ளபடியே போற்றுதலுக்குரிய விஷயம். அவருடைய அரசியலுக்கு அவர் வருவதை வந்து உளமாற மனமாற வரவேற்கிறேன். அவருடைய எண்ணங்கள், இலக்குகள் மக்கள் நலன் சார்ந்து வெற்றியடைய நான் வந்து ஆதரவு வைக்கிறேன், வாழ்த்துக்கள் கூறுகிறேன். சும்மா மக்கள் தன்னுடைய ரசிகர்களை ஏமாற்றாமல் ஓப்பனாக தன்னுடைய அரசியல் ஆஸ்பிரேஷன்ஸை வந்து அவர் வெளியே சொன்னதுக்கு மற்றும் ஒரு முறை அவருக்கு பாராட்டாகவே சொல்லலாம்.
இல்லை, இதுவும் அவருடைய அறிக்கையில் வந்து ஒரு நான்கு கேள்விகளில் ஒரு நான்கு பேருக்கு பதிலளிக்கிறதாக அந்த அறிக்கையில் இருக்குது. ஒன்று வந்து ஊழல் அரசியல் அப் கட்சிகள் அப்படிங்கிறாரு. தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பிரதான கட்சிகளை குறி வைக்கிறாரு. சாதி மத சார்ந்த பிளவுகள்ங்கிறது தேசிய கட்சிகளை குறி வைக்கிறாரு. எண்ணி துணிக கர்மம் அப்படிங்கிறதும் நடிப்பு என் தொழில், ஆனால் அரசியல் வந்து ஒரு தொழில் அல்ல, அது வந்து ஒரு புனிதமான பணி அப்படிங்கிறாரு. இதை வந்து ரஜினியையும் கமலையும் வந்து அவர் தாக்குறாரு அப்படின்னு ஒரு பேச்சு இருக்குல்ல, இது எப்படி பார்க்குறீங்க? ஒரே அறிக்கையில் எல்லாருக்குமே பதில் சொல்கிற மாதிரி இருக்கு.
அதுதான் இப்போ வந்து இன்னும் ஒரு போல்டான அரசியல்வாதியாக வர வர வேண்டும் என்றால் இனிமேல் தான் அதுக்கு நம்ம எதுவுமே விமர்சனமே வைக்க முடியும். ஏன்னா எக்ஸாக்டாக இவங்க அவங்களாம் அவர் சொல்லாத வரைக்கும் நீங்களே ஏன் தேவையெல்லாம் பதட்டப்படுறீங்கிற மாதிரி தான் ஆகிடும் மற்றவங்க எல்லாருக்குமே. ரெண்டாவது, பாவம் அரசியல் வந்துட்டால் யாரையாவது ஒருத்தரை அகேன்ஸ்ட் பண்ணி அரசியல் பண்ணி தான் ஆகணும். எந்த நிர்பந்தமுமே இல்லாமல் எடப்பாடி பழனிசாமி ராம அயோத்தி கோயிலுக்கு நான் போவேன், எனக்கு கால் வலி இருக்குன்னு சொல்லலையா? அதுக்கு எதுக்குன்னு நினைக்கிறீங்க? திமுகவை ஏதோ இந்து விரோதி போல் காட்ட வேண்டும் என்பதற்காக தான் ஒரு சைடு எடுத்துக்கிறார், அவங்க அந்த சைடு, நான் இந்த சைடுன்னு எடுத்துக்கிறார். அந்த மாதிரி அரசியல் அப்படின்னாலே ஏதாவது ஒரு சைடு எடுத்து தான் பேச முடியும் அப்படிங்கிற யதார்த்தமான உண்மை. இப்போ உங்களுக்கும் இப்படி இருக்கான்னு கூட நீங்கள் ஒரு கொஷின் கேட்கலாம், உண்மை தானே? மதவாதம் ஒரு சைடு இருக்குது, நம்ம வந்து தேசியவாதமும் அதே போல் மதசார்பின்மையும் நம்ம வந்து ஒரு சைடு எடுக்கிறோம் இல்லையா? அந்த மாதிரி அவர் ஊழல்னு யாரை சொல்கிறாரு? நான் நம்புகிறேன் மரியாதைக்குரிய தமிழக வெற்றி கழகம் வந்து மரியாதைக்குரிய அதனுடைய தலைவர் அண்ணன் விஜய் வந்து பாஜகவை தான் குறிப்பிடுகிறார் என்று நான் நம்புகிறேன். சாதிய கட்சிகளாக பாமக போன்ற கட்சிகளைத்தான் அவர் குறிப்பு குறிப்பிடுகிறார் என்று நம்புகிறேன். அது போன்ற கட்சிகளுக்கு எதிராக அவர் களமாட வேண்டும். அந்த களங்களிலே முன்னோடியாக திகழக்கூடிய congress, திமுக போன்ற கட்சிகளோடு நல்ல நட்புறவோடு அவர் பயணிக்கட்டும் என்றே நான் எதிர்பார்க்கிறேன்.
கண்டிப்பாக நிறைய விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்கள் நேரத்துக்கு நன்றி.
நன்றி.